Astrojawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் சிவவாக்கிய சித்தர் அருளிய பாடல்களை மூலமும் உரையும் தொடர் பதிவுகளாக வெளியிடப்படும். சித்தர்கள் பாடல் எளிமையாக இருக்கும், பொருள் உணரத்தக்க அளவில் இருக்கும். ஆனால் சில பாடல்களில் மறைபொருளாக, அதாவது ஒன்றை சொல்வதற்கு இன்னொன்றை சொல்லியிருப்பார்கள். நன்கு புரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த பாடலின் பொருள் அவர்களுக்கு புரியும். எளிமையான பாடல்கள்தான். சில பாடல்களுக்கு பொருள் வேறு விதமாக இருக்கும். உதாரணமாக ஒரு பாடல், இன்றும் கிராமப்புறங்களில் அந்த பாடலை பெரும்பாலானவர்கள் கூற கேட்டிருக்கிறேன். கடுவெளி சித்தர் அருளியது அந்த பாடல். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்பதுதான் அந்த பாடல். இந்த பாடலை கிராமப்புறங்களில் இன்றும் சொல்லுவார்கள். ஆனால் அந்த பாடலுக்கு அவர்கள் நினைத்திருக்கக்கூடிய பொருள் அல்ல. அதாவது அவர்கள் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் ஒரு குயவனை வேண்டி ஒரு பானை செய்து கொண்டு அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி இப்படித்தான் சொல்வார்கள். ஆனால் அதற்கான பொருள் அதுவல்ல. இதில் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி என்பது மனிதனை குறிக்கிறது, குயவன் என்பது இறைவனை குறிக்கிறது. ஆத்மாவானது இறைவனான குயவனை வேண்டி தன்னுடைய உடலாகிய பானையை கொண்டு வருகிறது. அந்த பானையாகிய உடலை சரிவர வழிநடத்தாமல் ஆட்டம் போட்டு செய்யத்தகாததையெல்லாம் செய்து ஆடி கடைசியில் ஜீவன் இல்லாத உடலாக போய் மண்ணோடு சாம்பலானது. கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இதுதான் சித்தர்கள் உளவியலை மிக அருமையாக சொல்வார்கள். ஆகவே இது போன்ற பாடல்கள் எல்லா சித்தர்களின் பாடல்களையும் இங்கு பதிவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இந்த பதிவில் நாம் சிவவாக்கிய சித்தரின் பாடலை தொடர்ந்து பதிவிட இருக்கிறோம். சிவவாக்கிய சித்தர் சித்தர்களில் ஆவேசமானவர். சொல்ல வந்த கருத்துக்களை வலிமையாக அழுத்தமாக சொல்பவர். அவருடைய பாடல்கள் கேட்பதற்கு இனிமையாக இருக்கும், சந்தநயம் கொண்டது. பெரும்பாலான பாடல்கள் எழு சீர் விருத்தங்களாக அமைந்துள்ளது. சிவவாக்கிய சித்தரின் வரலாறு பற்றி பெரிதாக நாம் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய பெயர் என்னவென்று தெரியவில்லை. முதல் காப்பு பாடலில் அவர் சிவவாக்கியம் என்று சொல்வதால் அவருடைய பெயரை சிவவாக்கியர் என்று உலகத்தவர் ஆக்கிவிட்டனர். காப்பு பாடல். அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தமானதும் 6 2 100 தேவர் அன்றுரைத்த மந்திரம், கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவ வாக்கியம், தோஷ தோஷ பாவமாயை தூர தூர ஓடவே. இந்த பாடலின் பொருள், இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் அரியதான நம சிவாய என்ற ஐந்தெழுத்தே ஆதியும் அந்தமும் ஆகியுள்ளது. தொடக்கமும் முடிவுமற்று எங்கும் வியாபித்துள்ளது, எங்கும் நிறைந்துள்ளது. எண்சான் உடம்பை பெற்ற மனிதர்களும் 30 முக்கோடி தேவர்களும் ஆதி முதலே ஓதி வருவதும் இன்றும் ஓதி வரப்படுவதும் ஆகும். இந்த நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்துடன் ஓரெழுத்து மந்திரமான ஓமையும் மனதில் எண்ணி தியானித்து சிவவாக்கியம் என்ற இந்த நூலை நான் சொல்லப் போகின்றேன். இந்த நூலை கற்றுணர்பவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருக்கும் அனைத்து தோஷங்களையும் தங்களை பற்றி தொடரும் பாவ வினைகளையும் போக்க வல்லார்கள். தீவினைகள் அனைத்தும் அவர்களை விட்டு ஓடிவிடும் என்று சித்தர் குறிப்பிடுகிறார். இந்த பாடலின் விளக்கம், நமச்சிவாய என்பது பஞ்சபூத சக்தியை கொண்ட சிவனை குறிப்பது. இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூத சக்தியே சிவன். சிவனை குறிப்பிடக்கூடிய அந்த எழுத்தே நமச்சிவாய. ஓரெழுத்து மந்திரம் ஓம். 6 2 என்பது 6 கூட்டல் 2 சமம் 8. எண்ஜான் உடம்பை உடைய மனிதன். கரியதோர் எழுத்து என்பது அரியதோர் எழுத்து. ஓரெழுத்து மந்திரம் ஓம் என்பது பொருள். இரண்டாவது காப்பு பாடல், கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே, பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. இந்த பாடலின் பொருள், ஆனை முகத்தை உடையவரும் தேவலோக மரமான கற்பக மரத்தைப் போல கேட்ட வரங்களையெல்லாம் தந்தருளக்கூடிய கருணை உடையவரான விநாயக கடவுளை கைதொழுது ஏத்துகின்றேன். ஆய கலைகள் 64ம் 4 வேதங்களும் புராணங்களும் மற்றும் சாஸ்திர நூல்களில் கூறப்பட்டுள்ள உண்மைகள் அனைத்தும் ஞானமுடன் என்னுடைய சிந்தையில் வந்து உதிக்க வேண்டும். அறிஞர்கள், வயதில் சிறியோராயினும் ஞானம் பெற்றவர்கள், கற்றறிந்தவர்கள், கற்று உணராதவர்கள் அனைவரும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்களில் பிழைகள் இருப்பின் என்னை பொறுத்தருள வேண்டும் என்று சொல்கிறார். ஆன்மீக தேடல்கள் நடத்துபவர்களுக்கு சித்தர்களின் பாடல்கள் கற்றுணர்வது மிகவும் அவசியம். சித்தர்கள் இந்த பிரபஞ்சத்தில் சொல்லாத கருத்துக்கள் இல்லை, தத்துவங்கள் இல்லை. காயகல்பம் செய்து பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள்.
சித்தர்களை பற்றி படித்தால் துன்பங்கள், துயரங்கள், நோய் நொடிகள் அனைத்தும் பறந்தே போய்விடும். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.